ஹலோ யாஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Garden சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு எப்படி வளர்க்கலாம். நம்ம பல்லாவரசாலேருந்து நூறுரூவா கொடுத்து வாங்கி வந்து வச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நல்ல பூக்கள் பிடிச்சி இருக்குது. சூப்பராக எக்கச்சக்கம் பூக்கள் வந்துருக்குது. இது பூக்கள் பார்த்தீங்கன்னா லெமன் செடியை ஒத்து இருக்குங்க. லெமன் செடியில் எப்படி பூக்கள் பூக்குதோ அதே மாதிரி பூக்கள் தான் இதுலேயும் வருது. ஒன்றும் வித்தியாசம் பெருசாக இல்லை. பூக்கள் நிறைய வருது. அந்த பூக்களில் வரக்கூடிய காய்கள் பார்த்தீங்கன்னா லெமன் செடியில் எப்படி இருக்கோ அதே போல தான் இருக்குது. இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லை. இது சைனாவில் தான் ஃபஸ்ட்டு உருவ உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. சைனீஸுங்களுடைய அதிர்ஷ்ட மரம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ஃபேமஸ் ஆனதுங்க. இதை நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சூப்பராக வளர்க்கலாங்க. ரொம்ப சிரமமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வளர்க்கக்கூடியது. நான் எத்தனையோ பழச்செடிகள் பற்றி போட்டிருப்பேன். அதே வகையில் இதுவும் ஒன்று சூப்பராக வளர்க்கக்கூடியது. ரொம்ப சுலுவாக வளர்க்கலாம். வறட்சியை தாங்கி வளரக்கூடியதாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் பார்த்து நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணி ஊற்றுனா போதுமானதை. இதை மாதிரி பூக்கள் இந்த மாதிரி பூக்கள் காய்கள் வரும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்க ஊற வச்சு கொடுத்தா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய நோய்கள் பார்த்தீங்கன்னா இந்த புழு வருங்க. இந்த சிட்ரஸ் புழு ஒரு டேஞ்சருங்க. லெமனில் வரா போல் இதுலேயும் வரும். இந்த புழு பு இந்த புழுக்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இலை சுருட்டலும் சேர்ந்து வரும். அப்புறம் இலைகள் கருகக்கூடிய அந்த பாதி கருகி பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுவும் வரும். இதுதான் இதுலேயே வரக்கூடிய முக்கியமான நோய்கள். வேறு எந்த நோயும் இதுலேயும் வராதுங்க. இதை எடுத்து தூர போட்டுடணும் வரும்போதே. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஐடியா பண்ணலாம். வரும்போதே இதை பார்த்தீங்கன்னா இந்த நான் போட்டிருக்கேன் பாருங்கள், மாட்டு சாணம் எருவோ இல்லைன்னா இந்த மாட்டு சாணம் வரட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை ஊற போடுங்க தண்ணியில். நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக மூடி வைங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பாதி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாருங்கள், ஒரு பாதி பாட்டிலுக்கு மேலே தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கின்னு அதை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதை காலையில் விடிக்காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணியில் ஆறு மணிக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வேலைக்கு போகிறீங்கன்னா காலையிலேயே அதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பாருங்க, கொஞ்சம் சிரமப்படாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு வாட்டி பண்ணிங்கனால இந்த உரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் இந்த liquid fertilizer வச்சுக்கலாம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு வாட்டி இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாரத்துக்கு தொடர்ச்சியாக தெளிச்சிட்டு வாங்க. அதனால் பாருங்கள், செடிகள் இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய்கள் எல்லாம் சூப்பராக பிடிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சுலுவாக வளர்க்கலாம் இதை. நீங்கள் அந்த நான் சொன்ன மாதிரி இந்த இலை சுருட்டலும் அந்த சிட்ரஸ் புழுவும் முக்கியமாக கட்டுப்படுத்தி பாருங்கள். இலைகள்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். வந்த பிறகு அதை கட்டுப்படுத்துறது கஷ்டம். அதனால் அது புழு துளிர்கள் வரும்போதே இதை தெளித்து விடணும். நீங்கள் அந்த மாதிரி துளிர்கள் வரும்போதே நீங்கள் தெளித்து விட்டு ஆரம்பத்திலே பண்ணிங்கன்னா இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் இதுக்கு காய்கள் வச்சதுலேருந்து காய்கள் பழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து ரெண்டரை மாதம் ஆகுதுங்க. இந்த காய்கள் ரொம்ப பெருசாக ஆகாது, மீடியமான ஒரு சின்ன லெமன் சைஸ் தான் ஆகும். பெரிய லெமன் சைஸ் எதிர்பார்க்க முடியாது. மீடியமான சைஸாக வரக்கூடியது தான் இந்த டேபிள் ஆரஞ்சு. இது பழுக்கும்போது இந்த மாதிரி லேசாக மஞ்சள் நிறம் வரும். அப்போமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப பழுக்க விடாமல் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடும். இது இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட முடியாது. ஒன்று நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், இல்லை ஊறுகாய் பண்ணலாம். அந்த வகையில் சாப்பிட்ணும். சும்மா சாப்பிட்டீங்கன்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஜூஸ் போட்டு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அதுவும் இந்த வெயில் காலத்தில் ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வருது. ஒரே ஒரு லெமனை எடுத்து இந்த மாதிரி இப்போ இது பெருசாக இருக்கிறத எடுத்து நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா மூணு டம்ளர் ஜூஸ் தாராளமாக கிடைக்குங்க. இதோடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சோட தன்மையும் லெமனுடைய தன்மையும் ஒத்து வருங்க. நம்ம வீட்டில் வர ரிலேட்டிவ் கொடுத்தீங்கன்னா அதிசயம் போடுவாங்க, இது என்ன டே ஜூஸுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது போல் இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன் நான். அதுலேயும் பாதி தான் த மண் போட்டிருக்கேன். இன்னும் அதுக்கு மண் போட்டிங்கன்னா இன்னும் எனக்கு நிறைய இதில் பார்த்தீங்கன்னா இது கிடைக்கும். இது இன்னும் கொஞ்சம் உரங்கள் போட்டு மண்ணையும் போடணும்னு இருக்கேன் நான். இன்னும் நிறைய கிடைக்கும். இது வாங்கிட்டு வந்து எனக்கு இப்போ ஒரு வருஷம் ஆகுதுங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காய்கள் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் பூக்கள் இதில் பார்த்தீங்கன்னா வந்துக்கினே இருக்குது பூக்களை. இன்னும் கொஞ்சம் உரமும் மண்ணும் தான் நான் போடணும். போட்டோம்னா இன்னும் நிறைய எடுக்கலாம். ரொம்ப சுலுவாக வீட்டில் வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு பழ வகைகளில் இதுவும் ஒரு ஃப்ரூட்டுங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடியது. செடிகள் வைக்கிறோம், எல்லாம் வைக்கிறோம், கூட இதையும் சேர்த்து வைங்க. கூட கொஞ்சம் liquid fertilizer நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த alovera fertilizer, banana fertilizer, இந்த மாதிரி Fertilizer liquid fertilizer தெளித்து விடுங்க. நிறைய காய்கள் பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு சாணம் ஏறும், மாட்டு சாணம் ஏறும், வெஜிடபிள் கம்போஸ்ட் எல்லாம் போட்டு வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக நீங்கள் பார்த்தீங்கன்னா வளர்த்து எடுக்கக்கூடியது இந்த டேபிள் ஆறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.